ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபஸ்ட்டாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்னோட ஸ்டைலில் சிம்பிள் அண்ட் குயிக்கான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மெனு தான் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னோட ஸ்டைலில் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மூணு கப் போல் வாட்டர் ஆட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் துவரம் பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நாலு பழுத்த தக்காளி இது கூட ஆட் பண்ணுங்கள். ஆறு போல் பூண்டு ஆட் பண்ணிவிடுங்க. ஒரு பச்சை மிளகாய் இதை ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ குக் பண்ணதுக்கப்புறமா நல்லா மேஷ் பண்ணுங்கள். மேஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் போல் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிடுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நம்மளோட கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ணுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் நிலத்துல விளைஞ்ச கத்திரிக்காய் ஆட் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ தாளிப்புக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பயும் சேர்க்குற மாதிரி தான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிட்டு கடுகு, சீரகம், ஸோ நான் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எதுவும் ஆட் பண்ணல, சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வந்து தாளித்து எடுத்துக்கோங்க. ஸோ கத்திரிக்காய் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா ஃபைனலாக நம்மளோட தாளிப்பை ஆட் பண்ணிட்டு இது கூட பெருங்காயம் ஆட் பண்ணி கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணினா சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ஸோ சிம்பிள் அண்ட் குயிக்காக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். மறக்காமல் பெருங்காயம் வந்து ஆட் பண்ணுங்கள். சைட் டிஷ் ரெடி ஆகிடுச்சு. மெயின் டிஷ் ரெடி பண்ண வேணாமா? ஸோ பொங்கலுக்கு பொங்கல் செய்யலைன்னா எப்படி? என்னோடய ஸ்டைலில் venpongal. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். அரை கப் போல் பாசிப்பருப்பு. ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை நல்லா வந்து வறுத்து ஆட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ப்ரெஷர் குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிட்டு மூணு பச்சை மிளகா, ரெண்டு துண்டு இஞ்சி வந்து ஆட் பண்ணுறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் பெப்பர் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்புக்கு அஞ்சு கப் போல் வாட்டர் ஆட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி அஞ்சு விசில் விடுங்க. ஸோ அஞ்சு விசில் விட்டதுக்கப்புறமா ரைஸை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மேஷ் பண்ணதுக்கப்புறமா தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுங்கள். நெய் ஆட் பண்ணிவிட்டு அது கூட முந்திரி, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், பெருங்காயம் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, இது எல்லாமே ஆட் பண்ணி நல்லா தாளித்து ஆட் பண்ணிங்கன்னா சூப்பரான venpongal. இது கூட ஃபைனலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுங்கள். நெய் ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ்க்கு வந்து நான் வந்து வடை வந்து பண்ணியிருக்கேன். உளுந்த வடை. உளுந்து வந்து நல்லா அரைச்சிக்கோங்க, நல்லா நைஸாக வந்து இருக்கணும். ஸோ உளுந்தோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா வாட்டரில் நீங்கள் வந்து உளுந்து மாவு போட்டிங்கன்னா மேலே ஃப்ளோட்டாகி வரணும். ஸோ அதுதான் கரெக்டான உளுந்து மாவு அரைச்ச கன்சிஸ்டன்சி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன், அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாமே ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஆயிலில் எப்பயும் போல் உளுந்த வடை போட்டுடுங்க. ஸோ என்னோடய ரெசிப்பியில் ஒன் ஆஃப் the recipe இதை கேட்டுகிட்டே இருப்பாங்க, உளுந்த வடை ரொம்ப டேஸ்ட்டாக வருதுன்னு. நம்ம அரைக்கிற கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளோட உளுந்த வடை பர்ஃபெக்டாக வந்து வரும். ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சூப்பர் கிறிஸ்பியான உளுந்த வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட venpongal, அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மெல்டட் கீ நெய் வந்து ஆட் பண்ணிவிடுங்க.
நம்ம வச்சுருந்த பருப்பு சாம்பார், பருப்பு கத்திரிக்காய் சாம்பார், நம்ம கிறிஸ்பியான செஞ்ச உளுந்த வடை. ஸோ குயிக் அண்ட் ஈஸியான எம்மியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போடுங்க. பொங்கல் சாப்பிட்டு தூக்கம் போடலன்னா எப்படி? I hope இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். So see in the next video. Tata, bye.